இளைய தலைமுறையினரிடம் அரசியல் விழிப்புணர்வு இருக்கிறதா, இல்லையெனில் அதன் காரணம் என்ன என்பது குறித்து கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி பொதுமக்கள் தெரிவித்த கருத்துக்களை மக்கள் பார்வை பகுதியில் பார்க்கலாம்.
இன்றைய தலைமுறை, இளைய தலைமுறையிலும் வந்து பார்த்தோன்னா அரசியல் விழிப்புணர்வுன்றது சுத்தமாகவே இல்லை. ஏன்னா வந்து 18 வயசு வரையும் படிக்கிறதுக்கு வந்து படிப்பு படிப்புன்னு படிப்புலேயே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வேலை நிமித்தமாக வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கும் காசு சம்பாதிக்கிற எண்ணத்துல போகிறாங்க. அதனால வந்து சுத்தமான விழிப்புணர்வு கிடையாது. இவங்க சும்மா வந்து ஊடகங்களை பார்த்தும் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பை பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய என்ன சொல்றாங்களோ அதை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குன்னு சொல்லி நம்பிட்டு போறாங்க. நடிகர்களால மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் ஒரு விழிப்புணர்வு கொண்டு வரணும்னு முடியாது. இதை பார்த்து வந்து இளைய தலைமுறைகள் மாறவும் கூடாது. தொன்று தொட்டு வந்து பார்த்தோன்னா காமராஜர் காலத்துலேருந்து அண்ணா காலத்துலேருந்து வந்து வளர்ந்த கட்சிங்க நிறைய இருக்கு. அவங்க வந்து இதுக்காகவே வந்து அரசியல் தொண்டே செஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது மாதிரி வந்து பார்த்தோன்னா இனி வரக்கூடிய இளைய தலைமுறைகள் அது மாதிரி வரணும். தானுன்ற இது வந்து பார்த்தோன்னா இன்னொரு அரசியல்வாதியினுடைய பின்புலத்தை வச்சு அவங்க பின்னாடி போய்க்குன்னு 10 ரூபாய் சம்பாதிக்கணும் செய்யணுன்ற எண்ணம் இல்லாம சோசியல் ஒர்க் பண்ணணும் அப்படின்ற எண்ணத்துல வந்தாங்கன்னா அது நல்லதா இருக்கும்.
இளைஞர்களுக்கு அரசியல் விழிப்புணர்வு இருக்குதா இல்லையா என்ற தலைப்பு தான் எனக்கு கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தா இதில் அரசியல் பொழுதுபோக்காக எடுத்துக்கிற இளைஞர்களும் இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஷிப்பு மூலமாக போகிறவங்களும் இருக்காங்க. இந்த கூட்டங்களை பார்க்கும்போது இந்த தலைவருக்கும் கூட்டம் வருது, அடுத்த தலைவருக்கும் கூட்டம் வருது. நடிகர்கள் இருந்தாங்க, நடிகர்களை பார்க்கறதுக்கும் கூட்டம் போகிறாங்க, அந்த போகிற ஃப்ரெண்ட்ஸுங்களோடவும் போகிறாங்க. அதனுடைய விழிப்புணர்வு இருந்தால் மட்டும்தான் அது செயல்பாட்டுக்கு வரும். ஆனால் ஒரு ஷோவுக்காக போய் பார்க்குறவங்கெல்லாம் அரசியல் விழிப்புணர்வோட இருக்காங்களான்னு சொல்ல முடியாது. சில டைம்ல படித்த இளைஞர்கள் நிறையா இருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியா பூராவுமே இருக்காங்க படித்த இளைஞர்கள். இன்னைக்கு பொழுதுபோக்காக இன்னைக்கு ஒரு அரசியல் கூட்டத்திற்கு வரியா இல்லையான்னு சொல்லி நட்பு ரீதியிலேயோ அல்ல அரசியல்வாதிகளோ கூப்பிட்டாங்கன்னா அது ஒரு நாளைக்கு 1000, 1500, 2000, 1500 இந்த மாதிரி பணத்துக்காக போகிற இளைஞர்களும் இருக்காங்க, டைம் பாசிங்காக போகிறவங்களும் இருக்காங்க. அதை வச்சு விழிப்புணர்வு இருக்குதான்னு சொல்லவும் முடியாது.
இன்றைய இளைஞர் சமுதாயத்துக்கான அரசியல் தெரியுமான்னா நிச்சயமாக தெரியும். ஆனால் அவங்களுக்கு என்னன்னா சுகாதாரமற்ற பாதுகாப்பற்ற அரசியலே தெரியுன்றது என்னுடைய கணிப்பு. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, பெரிய அரசியல் கட்சியாக இருக்கட்டும், சின்ன அரசியல் கட்சி கூட்டமாக இருக்கட்டும், எல்லா அரசியல் கட்சி கூட்டங்களுக்கும் இன்றைய இந்த இளைஞர் சமுதாயமும் சரி, அரசியல் அமைப்பும் சரி, அந்த முகங்களை அனைத்து கட்சி கூட்டங்களையும் பார்க்க முடியுது. எந்த அரசியல் என்ன செய்கிறாங்க, எந்த மாதிரியான மக்களுக்கான கட்டமைப்பை செஞ்சு கொடுக்குறாங்கன்றத உள்ள நுழைஞ்சு ஆராய்ஞ்செல்லாம் பார்க்கறது கிடையாது. ஏதோ மேலோட்டமாக பொத்தம்பதோ போகிறாங்க, வராங்க, கூப்பிடுறாங்க, போகிறாங்க, அந்த கான்செப்டில் தான்.
இளைஞர்கள் மத்தியில 60 to 70% வந்து விழிப்புணர்வு என்பது இல்லை. மோகம், ஏதோ ஒரு பக்கம் ஏதோ ஒரு அரசியல் கட்சியில போனா நம்ம இப்படி போலாமா? அரசியல்ன்றது என்ன? பொது சேவை, சமூக சேவை, பொதுநலன் கருதி பாடுபட்டவங்க தான் அரசியல் நடத்தினாங்க. இப்போ அரசியல் வந்து அப்படி இல்லை. அதனால இளைஞர்கள் மத்தியில அரசியல் விழிப்புணர்வை கொண்டு வரணும்னா ஃபர்ஸ்ட்ல வந்து சேவை நோக்கத்தோட அவர்கள் செயல்படணும்.
இந்த இளைய தலைமுறைக்கு தேர்தல் விழிப்புணர்வு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பாதி பேருக்கு தான் அந்த தேர்தலுடைய விழிப்புணர்வு இருக்கு. பாதி பேருக்கு மற்றவங்க என்ன பண்றாங்களோ அதை தான் கடைபிடிச்சுன்னு மொத்தமாக போறாங்க வராங்க. ஒரு கூட்டம் நல்லது கெட்டது அப்படின்னும் போது மொத்தமாக எல்லாம் போறாங்களேன்னு இவங்களும் போறாங்க வராங்க. கொஞ்சம் சிந்திச்சு செயல்படணும்.
இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ போச்சம்பள்ளியை பொறுத்த வரைக்கும் இளைஞர்களுக்கு வந்து ஓரளவுக்கு விழிப்புணர்ச்சி ரொம்ப குறைவாக தான் இருக்குது. எல்லா கட்சி கூட்டத்துக்கும் எல்லாருமே போகிறாங்க, எல்லாருமே வராங்க. சிலர் வந்து விழிப்புணர்ச்சியோட தான் செயல்படுறாங்க. இதுக்கு தான் போகணும், இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற விழிப்புணர்ச்சி ஒரு சிலருக்கு மட்டும்தான் இருக்குது. இது அரசாங்கம் வந்து விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தணும். முதல் எதுக்கு போகணும், என்ன செய்யணுன்றதை விழிப்புணர்ச்சியை வந்து ஏற்படுத்தணும்.
இப்போ இந்த கால இளைஞர்களுக்கு வந்து அரசியல் விழிப்புணர்வு அதிகமாக இருக்குது. அரசியல் விழிப்புணர்வு கரெக்டான ஆளை தேர்ந்தெடுத்து அரசியல் ரீதியாக வந்து ஒரு பெரும் புரட்சியை வந்து உருவாக்கணும். மக்கள் மத்தியில் வந்து அரசியல்ன்றது வந்து ஒரு வியாபாரம் ஆயிடுச்சு. அது இல்லாமல் இளைஞர்கள் வந்து கரெக்டான ஆளவும் கரெக்டான ஒரு நபரை தேர்ந்தெடுத்து அரசியலில் வந்து ஒரு வியாபாரம் இல்லாமல் சுயமாக வந்து சிந்திச்சு செயல்படணும்.
நிறையாவே இருக்குது. வருங்கால இளைஞர் தலைமுறை நல்லா தெளிவாகவும் இருக்காங்க. எல்லா சமூக ஊடகங்களிலும் எல்லாத்தையும் நல்லா தெளிவாக பார்க்குறாங்க. வருங்கால அரசியலும் நல்லா, எதிர்கால அரசியலும் நல்லா இருக்குது எல்லாருக்குமே.
இந்த காலத்து பசங்களுக்கு விழிப்புணர்வு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லாரும் பேப்பர் பார்க்குறாங்க, வாட்ஸ்அப்பு எல்லாரும் செல்லில் வாட்ஸ்அப் பார்க்குறாங்க, நான் அன்றாட நாட்டு நடப்பு தெரிஞ்சுக்கிறாங்க. இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு தான் வேலைக்கே வேறு வேலைக்கு போகிறாங்க. அதனால் இந்த இளைஞர்களுக்கு எல்லாம் நாட்டு நடப்பு எல்லாம் தெரிஞ்சிருக்குது.